வழி <laughs> விடுங்க <laughs> ஒரு பத்தமதியில வந்துருக்கான் பாருங்க நான் எதை குறுக வைக்கிறேனே இவேடுறேன் அங்க இருந்து நான் செல்லு செல்லு இந்த கைக்கு போய் கடை போ நிறைய <laughs> தலைவருடைய தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை திறன்மிகு உதவியாளர்கள் காலை ஆய்வாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்கிறேன் மாண்பு முழு அமைச்சர் கே கே எஸ் ஆர் அவர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்க உள்ளார் பணியிடங்களை குறைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அவுட்டோர்சி மூலமாக பணி நியமனங்கள் செய்யப்படுவதால் இளைய தலைமுறையினரின் வேலைவாய்ப்புகள் பறிப்புகின்றன எனவே இந்த ஐந்தாவது மாநில பிரதிநிதித்துவ பேரவையில் பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள் இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் மாண்புமிகு முக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அவரை சந்தித்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துவோம் குறிப்பாக அவுட் என்பது கூடாது உரிய வேலைவாய்ப்புகள் அரசு மூலமாக எடுக்க வேண்டும் பணி நியமனங்கள் செய்ய வேண்டும் ஏற்கனவே பணியாற்றக்கூடியவர்களுக்கு வனப்பலங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றார் அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகளின் மகளிர் மாநாடு உளுந்து நடைபெற உள்ளது தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் சமகாலத்தில் முக்கியமான இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம் அரசமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழின்படி மதுவிலக்கு ஆலோசனை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே அமைக்கப்பட்டு அந்த குழு ஏராளமான பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசே மதுவிலக்கு தொடர்பான தேசிய கொள்கையை வரையறுத்து தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று அந்த குழு பரிந்துரைத்திருக்கிறது அதன் தான் இந்திய ஒன்றிய அரசுக்கும் நாங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம் தமிழ்நாடு அரசும் மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான பெண்கள் பங்கேற்கின்றனர் சார் அதாவது பாஜக ஆளுகிற மாநிலங்களில் வந்து நாங்கள் மது விளக்கை நாங்கள் அமுல்படுத்தியிருக்கிறோம் ஆனால் திருமாவளவன் இருக்கிற கூட்டணி ஆளுகிற தமிழ்நாட்டில் ஏன் மது விளக்கை அமுல்படுத்தக்கூடாது முதல்வர்த்த ஏன் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தையும் மதுவாக அதாவது மதுவை வைத்து திரும அரசியல் செய்கிறார் அப்படின்னு எல்முருகன் வந்து ஒரு நேற்று ஒரு கருத்து வைக்கிறார் பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் மதுவிலக்கு நடைமுறை இருக்கிறதா அவர்கள் பதிலளித்தார்களாக குஜராத்திலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது அது காங்கிரஸ் ஆட்சிக் காலத்திலே கொண்டு வரக்கூடது காந்தியடிகளை மதிக்கும் வகையில் அவருடைய உயிர்மூச்சு கொங்கையை தோற்றும் வகையில் குஜராத்தில் மட்டும் அது நடைமுறையில் இருக்கிறது பீகாரிலே அவ்வாறு மதுவிலக்கு நடைமுறையில் இருப்பதற்கு பாரதிய ஜனதா காரணமில்லை அங்குள்ள ஐக்கிய ஜனதாதள தலைத்தலைவர் நிதிஷ்குமார் தான் அதில் உறுதியாக இருக்கிறார் ஆனால் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய வேறு எந்த மாநிலத்திலும் மதுவிலக்கு கொள்கை இல்லை இதில் கடுமையாக பாதிக்கப்படுகிறவர்கள் இவர்களின் மொழியில் சொல்லப்போனால் பெரும்பான்மை இந்துக்கள் தான் இளம் தலைமுறையினர் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் இந்து சமூகத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இளம் தலைமுறையை சார்ந்த இந்து சமூகத்தினரை பாதுகாப்பதற்கு இவர்கள் என்ன நடவடிக்கையும் மேற்கொண்டிருக்கிறார்கள் மாநில அரசுகளின் மேல் பழி போட்டுவிட்டு இந்திய ஒன்றிய அரசு காணாமல் இருப்பது மக்கள் மீது இந்த அக்கறையை வெளிப்படுத்துகிறதா என்ற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் எழுப்ப விரும்புகிறது தமிழ்நாட்டில் நாங்கள் ஆளும் கட்சியான திமுக கூட்டணியில் இருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் கூட அரசுக்கு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை நாங்கள் கையெழுத்திருக்கிறோம் என்றால் அதை வரவேற்கவும் பாராட்டவும் முன்வராமல் இதையே அவர்கள் கேலி செய்வார் செய்கிறார்கள் என்றால் அவர்களின் நோக்கம் மக்கள் நலன் அல்ல திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவது அதை சிதற வைத்தது என்பதாக தான் ஆகவே அவர்கள் பல முறை கேட்டீங்க நான் ஏற்கனவே வரவேற்று வருகிறேன் அதற்கு அவருக்கு வாழ்த்து தொடர்ந்து வந்து தொடர்ந்து மீனவர்கள் வந்து இலங்கை வந்து நாங்கள் அவர்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சியில நாங்கள் எடுப்போம் அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி அப்புறம் எந்த மீனவர்கள் மீதும் துப்பாக்கி சூடு நடைபெறும் என்ற ஒரு கருத்து வைக்கிறார் அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஈழத் தமிழர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் தலையீடாக மாறும் என்று இங்கே சிலர் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஈழமே கிடைத்துவிடும் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள் பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறது இப்போது மூன்றாவது ஆண்டு ஐந்தாண்டு காலத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள் இத்தனை ஆண்டுகளில் இதுவரையில் அவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாப்பதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை தமிழர்களின் பிரச்சனையில் ஒரு அங்குலம் கூட இல்லை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக சிங்கள பௌத்த பேரனவாதத்தில் ஆக்கிரமிப்பும் அடக்குமுறையும் அதிகரித்திருக்கிறது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட விதவை பெண்கள் கை அங்கே கடும் மின்னல்களுக்கு ஆளாகி துன்பத்தில் உழலுகிறார்கள் அங்கே ஏராளமான போதைப் பொருள் புழக்கம் திட்டமிட்டே சிங்கள ஆட்சியாளர்களால் தமிழர்கள் மத்தியில் பரப்பப்படுகிறது இப்படிப்பட்ட சூழலில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளாத அரசு தான் பாஜக அரசு இந்த நிலையிலே அவர்கள் நாங்கள் தான் தமிழ்நாட்டு மன்னர்களை காப்போம் நாங்கள் தான் ஈழத்தினர்களை காப்போம் என்று சொல்லுவது நாடக அரசு ஏற்கனவே இதை நாங்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறோம் ராம்நாத் கோவிந்த் அவர்களை சந்தித்து இது தொடர்பாக எங்கள் தரப்பு வாதத்தை நாங்கள் கோரிக்கை மனுவாக வழங்கியிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் பல்வேறு செயல் திட்டங்களும் இதுவும் ஒன்று ஒரே மதம் ஒரே தேசம் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பதை போல ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்பதும் அவர்களின் அரசியல் செயல்திட்டங்களும் கொண்டு இது மிகவும் ஆபத்தானது குடியரசுத் தலைவர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு தேசத்தை ஒரு கட்சி ஒரு ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள் இதை கடுமையாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் மற்ற மாநிலத்தில் மற்ற மாநிலத்திற்கு நல்ல கருத்து வரவேற்கிறேன் கமல்ஹாசன் அவர்கள் மீண்டும் மக்கள் நீதி மையத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன் வாழ்த்து